ராமலிங்காவயம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குரு அருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் ஞான உபதேசம் என்ற தலைப்பில் 8வது பாடலில் தடை எப்போது நீங்கும், எப்படி நீங்கும் என தடையாவும் தவிர்த்து என்னை தாங்கிக் கொண்ட ஆண்டவனே, அடையா அன்பிலர்பால் எனக்கு அன்போடு தந்த பெரும் கொடையாய் குற்றமெல்லாம் குணம் கொன்ற குணக்குன்றமே, உடையாய் உத்தமனே எனக்கு உண்மை உரைத்தருளே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். பெருமான் ஞான சமரச சுத்த சத்மார்க்க சத்திய சிறு விண்ணப்பத்தில் பக்கம் 557 குற்றமே வடிவாய் தயவு நம்மிடம் குறைவாக உள்ளது. குற்றமே உருவாய் கடவுள் உருவம் தயவு. அப்போ நாமும் தயவாய் இருந்தால்தான் தயாவண்ணம் ஆகலாம். குற்றமே பொறிவாய். அறிவு கருவி ஐந்தும் மேலே உள்ளது. மேலே போகாம கீழே போக போக பொய்யானவை உண்மை என நம்பி இதுவரை நாம் கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலீரே. விண்டதனால் வெற்றி பெற்றதனால் அறம் கூறியவாறு சென்று வான் நிலையில் உள்ள, அதாவது அருட்பெரு வெளியில் அருட்பெரும் உலகத்து அருட்பெரும் தரத்து மேல்நிலையில் உள்ள இறை அனுபவம் பெற்று வேட்டாசை பற்றனைத்தும் விட்டு உலகம் போற்ற வித்தகராய் விளங்குகின்ற முத்தர்களுக்கும் தன்னை காட்டாது ஒளித்திருக்கும் கள்வனை என் கண்ணால் கண்டு கொண்டேன், கனிந்து கொண்டேன், கலந்து கொண்டேன், கழித்தே என நம் பெருமான் வெற்றி பெற்று வென்றதனால் என் இனி நீர் ஞான சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் உணர்ந்தால்தான் குற்றமே மனமாய் உள்ளதை எவ்வாறு மாற்றுவது? நமக்கு தேவை உள்ளவரை காற்றின் இயக்கமாகிய மனதை வெல்ல முடியாது. எனவே நீ அறமீறாது நீ உழைத்து சம்பாதித்த பொய்ப்பொருளை உன் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்க பலகாலம் தினசரி தடைபடாது உன் தர்க்கத்துக்கு தக்கவாறு கடைசி வரை கடைபிடித்து உன் உள் கொண்டு கொள்கையாக கொஞ்சம் சர்க்கரையை வெளியே வைத்தால் எறும்பு இனிப்பை தேடி தானே வரும். அதுபோல நீ பிற உயிருக்கு இறங்க இறங்க உன் கல்லாய மனம் கரையும். மண்ணில் தண்ணீர் சேர்த்தா கரையும். அதுபோல உன் மனமாகிய கல்லில் மண்ணில் கொஞ்சம் இரக்கமாகி தண்ணீரை சேர்த்தால் தயவு கூடும். குற்றமே அறிவாய். அறிவு என்பது ஒளி, ஞானம், தெளிவு, விளக்கம். நீ பசித்த உயிரின் பசியை பலகாலம் பரோபகார மேலான செயல் நீ செய்தால் உனக்கு ஆற்றல் கூட போகிறது. இந்த ஆற்றல் ஆன்மாவுடன் இணையணும். அப்போ ஆன்மானு ஒளி இயக்கம், ஜீவகாருண்யம் காற்றின் இயக்கம். ஜீவதயவால் ஆற்றல் அறிவுடன் கூடினால் அறிவினில் ஓர் அறிவு வெளிப்படும். இதனை நம் பெருமான் கல்லாய மனம் கரைய பொன்னொழிதான் கண்டது கங்குலும் வென்றது என்பார். ஆக நமக்கு அகவலிலே கூறியபடி உள்ளொளி ஓங்கும், உயிரொளி விளங்கும். குற்றபய அனுபவமாய் நம் உண்டமுள்ள அனுபவம் யாவும் பொய்யான அனுபவமாக உள்ளது. ஆன்மா ஜீவதயவால் குற்றம் நீங்க இயற்கை உண்மை இறை அக அனுபவம் ஆகணும். இவ்வாறு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் குற்றம் நீங்க நம்மிடம் உள்ள அவ்வியம் ஓர் ஆறும், அதாவது தயவால் காமம், கோபம், மோகம், லோபம், மதம், மாச்சரியம் நீங்க நீங்க நீ பிற உயிரை காப்பாற்றியதால் உன் உள்ள ஓர் குழந்தையை உண்டாக்கூடிய உயிர் பொருள் இறைவன் காப்பாற்றுவான். இந்த ஒளிப்பொருள் கூட கூட உனக்கு ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும் கூடி ஆக்கம் நீ செய்த ஜீவதயவால் பெறுவாய். அப்படி பெறும்போது அறியாமை எனும் இருள் விலகி ஒளி கூடும். ஒளி கூட கூட ஆணவமாகிய ஆன்மாவுக்கு மூல மலமாகிய எனது எனும் மமங்காரம் இயற்கை. அது ஒரு விதை. அது நம்மிடம் தோன்றி முளைத்து கிளை பரப்பி மரமாகி நான் எனும் அகங்காரமாகி விழுதி இறக்கி அசைக்க முடியாமல் நம்மை ஆட்டி படைக்கிறது. இதை வெல்ல ஒரே வழி பக்தி உயிர்கள் பால் செய்து தினசரி ஜீவகாருண்யமே ஒழுக்கமாக, நாம் ஜீவகாருண்யமே யோகமாக தவமாக நின்று ஜீவதயவு புரிய புரிய நமக்கு நிலையாமை உணரப்பட்டு ஜீவகாருண்ய ஒழுக்கமே தவமாகி நின்று தன்னை அறிந்து தன் தலைவன் யார் என்கின்ற மெய் உணர்வு ஜீவனில் உண்டாகி பேதமற்று ஆன்மா உரிமையுடன் நின்று ஜீவதயவால் ஒருமைப்பாட்டு உரிமையால் நாம் செயல்பட செயல்பட அவா எனும் விருப்பம் அறுபட ஜீவதெய்வனும் சுத்த உஷ்ணத்தால் ஊழ் தீவினை குறைய குறைய நல்வினை கூடி ஆணவம் நீங்கும். அப்பொழுது சிவதுரிய சுக அனுபவம். துன்பம் அறுபடும் போது நமக்கு சிவதுரிய சுகம் எப்பொழுது கிடைக்கும் என இன்று வருமோ, நாளைக்கு வருமோ, அல்லது மற்றென்று வருமோ என ஏங்கி நிற்போம். கண்மம் கர்மா என்பது நாம் செய்த செயல்களின் தொகுப்பு. பெருமான் சுத்த சன்மார்க்கத்தின் முதன் சாதனமாகிய ஜீவகாருண்ய ஒழுக்கம். ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு. உலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக் கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போதே அறிந்து அடைய வேண்டும் என்கின்றார். போனது போகட்டும், நாம் இப்போதே நம் தரத்துக்கு தக்கவாறு பர உபகாரமாகிய ஜீவகாருண்யம் செய்ய செய்ய தீவினை குறைந்து நல்வினை கூடும். நல்வினை கூட கூட மாயை பொய்யை மெய்யாக எண்ணி மயங்கும் நிலை மாறி அருள் ஓங்க ஓங்க அருட்பெருஞ்சோதியின் உபகார சக்தி கூடி மருள் ஓங்குறாமல் தவிர்த்து நல்ல வரமளித்து அருட்பூமியில் நமக்கு எல்லா பொருளையும் வழங்கி பொருள் ஓங்க ஓங்குவது வடலூர் பெருவழியாகிய உத்தரஞான சிதம்பரமாகும். ஆக நாம் நம்மால் முடிந்தவரை வடலூர் பெருவழி சென்று புறம் கண்டு அகமாகிய புருவமத்தில் அக அனுபவம் பொருந்த ஜீவதயவுடன் கூடிய சத்துசாரமும் பரபோகாரமும் செய்ய செய்ய மாயையும் வெளியேற முடியாமல் சிக்க வைக்கும் மாமாயை கலன்று ஜீவதயவால் அறியாமை விலக விலக உள்ளொளி கூடி தடையாவும் நீங்க பூனை தன் குட்டியை காப்பது போல் நம்மை பெருமான் காப்பார். பெருமான் இவ்வாறாக பயணித்தால் அருள்ஜோதி தெய்வமென ஆண்டு கொண்ட தெய்வம் நம்மையும் ஆட்கொள்ளும். அருள்ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு நாமளும் ஆகலாம். நிச்சயமாக பாடுபட்டால் பலன் உண்டு. அடையார் அன்பிலர் பால். உலகில் அன்பில்லாத உயிர்களே இல்லை. புலி தன் குட்டிக்கு பால் கொடுக்கும், மானை கொல்லும். மனிதன் தன் குடும்பத்தாரிடம் மட்டும் அன்பு செலுத்துவான். இந்த அன்பாகப்பட்டது எல்லோரிடம் பரவும் போது அருளாகிறது. இதனை கடவுளார் அருள் எனும் அன்பு ஈன் குளவி பொருள் எனும் செல்வச் செவிலியால் உண்டு என்பார். அவ்வாறு இல்லையெனில் அன்பின் வழியது உயர்நிலை, அஃது இல்லார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு என்பார். ஆக இறைவன் அன்பில்லாத உயிர்களை பார்க்கவே மாட்டாராம். பாராரை பாராதானே என்கின்றார் பெருமான். எனக்கு அன்போடு தந்த பெரும் கொடையாய் இவருடைய அன்பு ஜீவதயவால் அருளாகி இவர் செய்த உபகாரச் செயலால் இவருக்கு ஆற்றல் கூட கூட இறைவனின் உபகார சக்தியாகிய அனாதியான அருள் சக்தி கூடியது. அருள் என்பது கடவுள் தயவு, சக்தி என்பது பேராற்றல். தயவு பேராற்றல் கூட கூட இவர் ஆண்டவரிடத்த அன்பும் உயிர்கள்பால் தயவுமே மட்டுமே கொண்டு ஜீவ தயவு புரிய புரிய ஐயாவின் அன்பெனும் பிடியுள் மிகப்பெரிய மலையாக விட உயர்ந்த இறைவன் அகப்பட்டு விட்டார். இவருடைய பூரண ஆகாயம் எனும் பொதுவில் இவர் கண்டார். ஜீவதயவால் உண்டாகிற இறை அக அனுபவம் பெரும் கொடையாய் இவருக்கு மரணமிலா பெருவாழ்வில் வாழச் செய்தது. நம்மையும் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன். குற்றமெல்லாம் குணமாக கொண்ட குணப்பெரு குன்றமே இறைவனின் குணம் அருள். அருள் என்பது தயவு. அது தனிப்பெரும் கருணையாக உள்ளது. நம் ஐயா தயவினால் தயாவண்ணம் ஆனதால் அருளே நம் அறிவு, அருளே நம் இனம், அருளே நம் குணமாம் என்ற சிவமே என்பார் அகவலில். உடையாய் உத்தமனே, எல்லாம் உடையவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் அல்லாதவர் இறைவன் ஒருவரே. அந்நிலை கடவுள் நிலையாகி அருளறிந்து அன்னவிரயம் செய்து அம்மயமாகி இறைவன் இவரை சுத்த சன்மார்க்க சுகநிலையில் பெறுக, உத்தமன் ஆகுக ஓங்குக என்றனை பெருமான் வேறு இறைவன் வேறு அல்ல, இருவரும் ஒருவரே ஆனதால் இறைவன் இவரை இகத்தும் பரத்தும் பெரும் பலன்கள் யாவும் பெற்றுவித்த இம்மையிலே முகத்தும் உள்ளத்தும் பேரின்பம் தழும்பும் மூவா இன்ப நிலையில் அமர்த்தி சகத்தில் உள்ளவர்கள் யாவரும் துதிக்கத்தக்கோன் என வைத்தோய் என்னுடைய அகத்தும் புறத்தும் இறைவன் விளங்குகின்றான், அடியேன் உந்தன் அடைக்கலமே என்கின்றார். இதைவிட உண்மையை எப்படி நாம் உணர முடியும், கூற முடியும்? நம் பெருமான் பெற்ற இறை அக அனுபவத்தை தெளிவாக கூறுகிறார். நாம் அவர் கூறியபடி ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என பாடுபட்டால் நிச்சயம் பலனடையலாம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.